ஏங்க, நமக்கு பேரன் பிறந்துட்டேன், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
என்ன? ஆமாம்,
இந்த டயத்தை கொண்டு போய் ஐயர்கிட்ட கொடுத்து டயம் எப்படி இருக்குது, நல்லா இருக்கா, நல்ல நேரத்தில் பிறந்திருக்கானா, என்ன நட்சத்திரத்தில் பிறந்திருக்கேன், என்ன ராசி, இது பூரா பார்த்து குறித்து வாங்கிட்டு வாங்க, என்ன எழுத்தில் பேர் வைக்கலாம் அப்படின்னு கேட்டுக்கோங்க. ஆனால் இதெல்லாம் வந்து நம்ம மயனுக்கு தெரியப்படாது. அவனுக்கு தெரிஞ்சுன்னா அவன் பெரிய தப்பு தப்புன்னு தப்புவார். என்ன டைம் பார்க்குறியா, அது பார்க்குறியா, அது பார்க்குறியா, கிழிக்கிறியாம்பாரு.
அவன்
அவருக்கு அதெல்லாம் தெரியாது. நம்ம இதெல்லாம் பார்க்குறோம், அது மாதிரி நேமையும் நம்ம சூஸ் பண்ணுறோம், என்ன பேர் வைக்கலாம்னு. அவன் அவங்க என்ன சொல்கிறான்னு கேட்டுக்குவோம் ஒரு வார்த்தை.
நீ நறுக்குன்னு சொல்லிவிடு, நான் சொல்ல மாட்டேன்.
ஆ ஆ
டைம் பார்த்து வந்துடலாம். நான் நாலு நட்சத்திரம் பார்த்து என்னென்ன எழுத்தில் வைக்கணும்னு பார்த்துட்டு வந்துடுறேன். நம்ம ரெண்டு பேரும் தான் வைக்கணும்னு அழுத்தி சொல்லிவிடு. நான் சொன்னால் கூட ஏதோ எதிர்மாதம் பண்ணுவேன், நீ சொன்னால் கேட்பேன்.
சரி வேலு, எங்கே வாடா டேய்.
அழுத்தி பேசிடுவான்.
இதாருங்க, இப்போ வருவேன், நம்ம கேட்போம். அவன் ஏதாவது ஏட்டிக்கு பூட்டியாக நாங்கள் அதை பண்ணுறோம் அதை பண்ணுறோம்னு சொன்னான்னா எதுக்குமே ஒத்துக்கப்படாது. நம்ம தான் பேர் சூஸ் பண்ணுறோம், நம்ம தான் வைக்கிறோம். அவங்க நோக்கத்துக்கு வைக்க விட்டோம்னு வைங்க, குண்டாங்குறுக்கா எதையாவது ஒரு பேரை வச்சு வாய்க்கிலே நம்மளுக்கு நுழையவே மாட்டாது. அவங்க தான் ஜாலியாக கூ கூப்பிட்டுக்குவா, பேசிக்குவா. இன்னொன்று, அவன் கூட நம்ம சொன்னோம்னா கேட்டுக்கிருவேன். அவன் பொண்டாட்டி ஏதாவது சொல்லி இந்த பேரை தான் வைக்கணும்னு ஒரு முடிவு பண்ணி வச்சுருப்பாங்க.
நீ சும்மா இருடி, நான் பார்த்துக்கிறேன். நான் ஒத்துக்கவே மாட்டேன்.
ம் ஒத்துக்கவே கூடாது.
நான் தான் வைக்கிறேன், இல்லை நீ வைக்கிற.
ஆமாம், நம்ம ஆசைப்பட்ட பேர் தான் நம்ம பேரனுக்கும் காலத்துக்கும் நல்லா நிரந்தரமாக நல்லா இருக்கும்னு சொல்லி அப்படியே நம்ம தான் வைக்கணும். சொல்லிவிட்டேன்.
நம்ம வைப்பா.
மாற்றமெல்லாம் இருக்கக்கூடாது. இப்போ வரையில் பேசுங்க, நறுக்குன்னு கட்டன் டட்டாக நானும் சொல்கிறேன், நீங்களும் சொல்லுங்கள். அப்புறம் நீங்கள் ஒன்றை சொல்லி நான் ஒன்றை சொன்னேன்னா என்ன இப்படி ஆளுக்கு ஒன்று, அப்புறம் நீங்கள் ஒரு பேர் நீங்கள் ஒரு பேர் வைக்கிறீங்களா அப்படிங்கிற இடத்துக்கு போகக்கூடாது. நம்ம ரெண்டு பேரும் நல்லா சேர்ந்து நல்ல பேராக வைக்கணும். அந்த மாதிரி இப்படி முடிவெடுத்து அவன்கிட்ட பேசணும்.
நான் சொல்கிறேன்டி, நான் சொல்கிறேன்டி, அவன் வரட்டும் முடியும்.
ம் இல்லைன்னா அவர் வாட்டுக்கா பொண்டாட்டி சொல்கிறாருன்னு சொல்லிட்டு பொண்டாட்டிக்கு காலம் போட்டு காணா கொண்டான்னு போகிற போகிற பேரை வச்சு போட்டு நம்ம கடந்து புலம்ப வேண்டியதே சொல்ல தெரியாமல்.
என்னடி பேரு கீரு யோசிச்சு வச்சுருக்கியா என்ன?
ஆமாம், யோசிச்சு தான் வச்சுருக்கேன். வரட்டும், அவன் வரட்டும், அவன்கிட்ட சொல்லுவான்.
என்னடி நீ சொன்ன? நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து தான் யோசிக்கணும், பேர் வைக்கணும் அப்படின்னு சொன்னேன். இப்போ என்னையே விட்டுட்டு நான் யோசிச்சு வச்சுருக்கேன், நான் சொல்கிறேங்கிற.
சேர்ந்து முடிவெடுப்போம்னுலாம் சொல்லலை, நான் எடுத்துட்டேன் முடிவு, அதில் நீங்கள் சேர்ந்துக்கங்கன்னு சொன்னேன்.
இப்போ என்னைய வந்து தலையாட்ட சொல்கிற.
என்ன தலையாட்ட சொல்கிற? நான் முடிவெடுத்தானே நீங்கள் முடிவெடுத்தானே? நான் எடுக்கிறதாங்க முடிவு, என் முடிவில் நீங்கள் நில்லுங்கங்க. என்ன அப்புறம் நீங்கள் தலையாட்டுறீங்க?
சரி, நீ என்ன பேர் தான் வச்சுருக்காதே, எனக்கிட்டையாவது சொல்லுடி.
ஆ அவன் வரட்டும் சொல்லுவான். இப்போ ஏன் அவசரப்படுறீங்க? தொண்டைக்கு நஞ்சுக்கு முணுக்கு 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 முணுக்கா
ஆமாம் இருக்கும்ல, என்ன நீ செலக்ட் பண்ணியிருக்கான்னு என்ன நான் தெரிஞ்சுக்கிற ஆசைப்படுவேன்ல.
வேலையை பாருங்கங்க, வரட்டும்.
ம் ரெண்டு பேரும் சேர்ந்து பேர் வைப்போம் அப்படின்ட்டு இப்போ என்னமோ அவள் இஷ்டத்துக்கு பேர் வச்சுக்கிட்டு நீங்கள் தலையாட்டுக்குங்கிறான். இப்போ இவளை எப்படி சொல்லும்போது மருமகன் என்ன பண்ண போதா தெரியலையே. பாப்போம், நம்மளை ஒரு பொம்மை மாதிரியே யூஸ் பண்ணுறாங்க.
என்னங்க முணுமுணுக்குறிய?
ஒன்றும் இல்லடி.
ஆ அங்கிட்டு திரும்பிக்கிட்டு முணுமுணுக்குறிய?
என்ன முணு முணுக்கிறேனா? அவனை கூப்பிடு, முதல்ல கூப்பிட்டு கேளு.
நான் சும்மா தான் இருக்கேன்.
ஏங்க இங்க வாங்களேன்.
என்னப்பா?
பையன் பிறந்துட்டான், அடுத்த பேர் வைக்கணும்.
ஆ ஆமாம், பேர் வைக்கணும்.
ம்
நான் வேறு எதுவும் வைக்கணும்னு சொன்னால் நான் பேர் பொதுவாக வைக்கிறதாம்மா. ஆனால் எங்கள் ஊர் சைட்லாம் பார்த்தீங்கன்னா பேர் வைக்கிறதே வந்து பெரிய லெவலில் வந்து பிரச்சனை பண்ணுவாங்க. அதுக்கே பேர் வைக்கிறதுல பல குடும்பம்லாம் பிரிஞ்சிருக்கு.
ம்
அதனால் அந்த விஷயத்தில் கொஞ்சம் கான்ஃபிடென்ட்டாக இருக்கணும். இந்த பேர் நல்ல பேராக நம்ம யோசித்து வைக்கிற பேர் எவனுமே இது வரைக்கும் வச்சிருக்கக்கூடாது. அந்த மாதிரி ஒரு பேரை வைக்கணும்.
நான் வேற இன்னொன்னு கேள்விப்பட்டேன்.
என்ன கேள்விப்பட்ட?
மாமா ஏதோ டைமு இது இந்த ஏதோ எழுத்து கூட்டி தான் ஃபர்ஸ்ட் லெட்ரு
ஆமாம், அது எங்கள் எங்கள் சைடில் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நேரம் காலம் இதெல்லாம் பார்த்து தான் வந்து பேர் வைப்பாங்க.
வைக்கணும்.
ஃபஸ்ட்டு போய் ஜாதகம் பார்ப்பாங்க. ஜாதகம் பார்த்து இவன் என்ன நேரத்தில் பிறந்திருக்கான், எந்த நேரத்தில் வந்தான் அப்படிங்கிறத பார்த்து இந்த பையனுக்கு வந்து எந்த எழுத்தில் வைக்கணுங்கிறத ஃபஸ்ட்டு சொல்லுவாங்க.
ம் ம்
காக்கா கி கி கு அப்படிம்பாங்க, இல்லை மாமா மீ மீ மூ அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதில் தான் பேர் வைக்கணும். அதில் பேர் வைக்கிறதுலேயே ஒரு ட்விஸ்ட் இருக்குது. என்னென்னா நம்ம வைக்கக்கூடிய பேர் வந்து இந்த நம்பரில் இருக்கணும் அப்படிம்பாங்க. இப்போ காத்தவராயன் அப்படின்னா அந்த எழுத்துக்களோட நம் எழுத்துக்களுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கும். அதை போட்டு அஞ்சில் வரணும், இல்லைன்னா அந்த பேர் வைக்க முடியாது.
பேசாம நம்ம ஒண்ணு பண்ணுவோம்.
ம் ஆமாம்.
பர்த் சர்டிஃபிகேட் எடுக்கிறோம்ல, பெயர் இல்லை. ஐயோ அதுக்கும் உங்க அப்பா எழுத்து கூட்டுவார்.
ஆ அஞ்சு பெயர் இல்லைங்கிறது அஞ்சாம் நம்பர் வரணும்.
ஐயோ பெயர் இல்லைன்னா அஞ்சு வரணும் வரணும்.
அஞ்சாம் நம்பர் வரலைன்னா அதுவும் ஒத்துக்கிற மாட்டார்.
அப்ப அப்படிதான் வைப்பீங்க நீங்களும்?
எப்படி வைப்பீங்க?
எழுத்து கூட்டி தான் வைப்பீங்களா?
அப்படி தான் அவங்க வைப்பாங்க. நம்ம அவங்கள்ட்ட பேசி இது பண்ணி நம்ம பேரை வைக்க பேர் விஷயத்துலாம் மேக்ஸிமம் தலையிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓகே, தலையிட மாட்டாங்க, அது வரைக்கும் சந்தோஷம்.
மாட்டாங்க.
பேரு நல்லா இருக்கணும்.
அதுலலாம் குறை இருக்காது. எப்படியா நல்ல பேராக பார்த்து வச்சிருவோம், நீ ஒன்றும் பயப்படாது.
ஆஹ்
ஆனால் ஃபஸ்ட்டு இவங்க என்ன பண்ண போகிறாங்கன்னு எனக்கு தெரியல. அவங்க பண்ணதுக்கப்புறம் தான் எல்லாமே நமக்கு ஒரு முடிவுக்கு வர முடியும்.
இன்னும் ஒரு ட்விஸ்ட்லேயே ட்விஸ்ட் வச்சுக்கிட்டே இருக்கீங்களே.
குடும்பம்னா ட்விஸ்ட் இருக்கத்தான் செய்யும். ட்விஸ்ட் இல்லாத குடும்பமே கிடையாது, சரியா? கஷ்டம் நஷ்டம் எல்லாம் சேர்ந்தது தான் குடும்பம். புரிஞ்சுக்க முதல்ல.
உங்க குடும்பத்தை பொறுத்தவரை குடும்பத்துல ட்விஸ்ட் இல்ல, ட்விஸ்ட்ல தான் குடும்பம் இருக்கு. என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல எனக்கு.
எனக்கு என்னன்னா அந்த குடும்பமே சேர்ந்து என்ன என்ன பண்ண போறீங்கன்னு தெரியல. அடுத்து பேர் பிரச்சனை.
ஏங்க அதை வர்றாங்க.
வரட்டும் வரட்டும்.
பா
என்னம்மா?
என்னப்பா பேரன் பிறந்திருக்கேன், எங்கள் ரெண்டு பேருக்கும் பெரிய சந்தோஷம்.
ஆமாம், கண்டிப்பா. ஆ
பிள்ளைக்கு பேர் வைக்கிற ஃபங்க்ஷன் வைக்கணும்.
ஆமாம்.
ஆமாம், இந்த இந்த தடவை என்ன பண்ணுறோம்னா நாங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு பேர் நல்ல பேராக சூஸ் பண்ணியிருக்கோம். ஏழு சொல்லிடி தங்கம், பேசாமல் இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்?
ம் ஈல் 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 சொல்கிறேன்.
நான் பெற்ற மக்களுக்கு வைக்கணும்னு ரொம்ப பேராசை.
ஆ
அதுக்கு உங்கள் அப்பாரு எங்களை வைக்க விட மாட்டேன்ட்டார்.
சரி சரி.
நாங்கள் பெரியவங்களாக பேர் வச்சு புள்ள ஆயுசுக்கு நல்லா இருப்பேன்னு சொல்லி அவர் தான் வைக்கணும்ட்டார். சரி, பெத்த பிள்ளைகளுக்கு தான் வைக்க முடியலை, மயமுட்டு பிள்ளை பேரனுக்கு வச்சுக்கலாம்னு அம்புட்டு ஒரு ஆசை. இப்போ பேரனை கண்டுட்டான், இப்போ பேரனுக்கு பேர் வச்சுருவோம் நம்ம ஆசைப்பட்ட பேரை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கோம். அப்பா போய் ஐயர்கிட்ட பார்த்துட்டு வந்துட்டார்.
நான் போய் பார்த்துட்டேன்.
ஆ ஆ
அவர் நட்சத்திர ராசப்படி பையனுடைய அதை சொல்லி,
நான் தான் அதெல்லாம் கண்டுக்க மாட்டேன்ல.
நீ இரு, நீ கண்டுக்கிற மாட்டேன்னு தெரியும்.
ஆ ம்
எங்கள் விருப்பம் பையனுடைய பிறந்த நேரம் இதுக்கெல்லாம் கொடுத்து டேட்டெல்லாம் கொடுத்து பையனுக்கு பேர் வைக்கணும் பேரனுக்கு.
ஆ ஆ ம்
அதுக்கு என்ன முறையில் எப்படி வைப்போம், நீங்கள் ராசி நட்சத்திரப்படி பார்த்து சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி அவர் இந்த காணா கவனா கூணா கூணா கேனா
காணா காவனா குண கோணாவா
அதில் வைக்க சொன்னார். அந்த சாரீரத்தில்
அந்த இதில் தான் என் பையனுக்கு பேர் வைக்கணுமா?
அதில் தான் வைக்கணும்.
ஆமாம், அந்த காணா வரிசையில் தான் பார்த்து செலக்ட் பண்ணியிருக்கோம். அது அஞ்சு நம்பர். என்ன யூ யூமலாசி நம்பரா?
ஆமாம், நியூமராலஜி நியூமராலஜி அதைப்படி கூட்டெழுத்தெல்லாம் கரெக்டாக வரும்.
ஊமலாசி இல்லை, நியூமராலஜி. ம் ஆ ம்
அந்த மாதிரி நம்ம அமைக்கும் போது அவன் எந்த ஒரு இதுலேயுமே
அந்த ஒத்தை பற்றையில் வந்து அஞ்சில் அஞ்சில் நிற்கணுமா?
ஒத்தப்படை, ஒத்தை பட்டறை கிடையாது.
எல்லா எல்லா செல்வாக்கோடையும் நல்ல முறையில் படிப்புலேருந்து அனைத்துலேயுமே நல்ல முறையில் வருவேன்.
அதாவது அந்த மாதிரி பார்த்து வச்சோம்னா, இப்போ எனக்கெல்லாம் பார்த்து தானே வச்சியே.
பார்த்து வச்சோம்னா
இப்போ செல்வாக்கில் அப்படியே கிழிச்சு விட்டோம்னா நான் செல்வாக்கில் உங்கள்
இவன்கிட்ட
நான் சொன்னேன்,
பெரிய உங்களுக்கு வந்து உங்கள் அப்பா வந்து பார்த்து தானே வச்சாரு பேர்.
பேச முடியுமாங்க மனுஷன்?
செல்வாக்கெல்லாம் பயங்கரமாக. இப்போ செல்வாக்கில் அப்படியே கிழிச்சிட்டீங்களோ? இல்லை இல்லை
ஏன்டா டேய் என்ன என்னடா
ஏன் நல்லா தானே இருக்கோம். நாங்கள் வீடு வாசலை கட்டி இந்த மக்களை கண்டுட்டோம், பேரம்பேத்தியை கண்டுட்டோம். நீ என்ன நாங்கள் செல்வாக்கு வேணும்?
நல்லாத்தானடா இருக்கான்,
எங்களுக்கு என்ன செல்வாக்கு நீ வேணும் இதுக்கு மேலே?
இருங்க இருங்க, ஏன் ஏன் ஃபோர்ஸ் ஆகிடுச்சு? சரி அதெல்லாம் விடுங்க. எனக்கு ஒன்றுன்னு சொல்லுங்கள், நீங்கள் தான் பேர் வைக்கணும் புரிய. இப்போ அவ இப்போ எங்களுக்கு பெற்றவங்களுக்குன்னு ஒரு ஆசை இருக்கும்ல, நாங்கள் பேர் வைக்கணும்னு சொல்லி அவளுக்கு இருக்கும்ல, அவள் யோசிப்பாள்ல. திடீர்னு இப்போ நீங்கள் சொன்னீங்கன்னா நான் முதல்ல அதை போய் அவட்ட சொல்கிறேன், அவள் என்ன சொல்கிறான்னு பார்ப்போம் முதல்ல.
நான் ஒரு கருத்து சொல்கிறேன் கேளு.
ஆ
என் மகளுக்கு பேர் வைக்கும்போது உங்கள் ஐயா என்ன சொன்னார்னா, நீங்கள் சின்னஞ்சிறுசு, வயசு இல்லைன்னா நாங்கள் வயசானவ பேர் வச்சு வாழ்த்துனோம்னா நீண்ட ஆயுளுக்கு இருப்பேன்னு சொல்லி அவர் சொல்லித்தேன் எங்களோட பிள்ளைகளுக்கு வச்சார்.
ம்
நல்லா இருக்கியே இன்னைக்கு வரைக்கும்
ம் அப்போ அம்மா வந்து சண்டையே போடலையா? என்ன அவர் வைக்கிறாரு சண்டை போடலையாப்பா?
போட்டேன்.
ஆ அது மாதிரி அவளும் சண்டை போடுவாள்ல, நான் வைக்கணுங்க என்னங்க அவங்க வைக்கிறாங்கன்னு.
நான் இல்லை என்னெல்லாம் சொல்லலை. அதை சமாதானப்படுத்தி கொண்டாந்துறல வரல ஆம்பளை. அது மாதிரி உன் பொண்டாட்டியை சமாதானப்படுத்தி கொண்டா. என்ன பேசுற?
புரிஞ்சுக்கிட்டியா? நீ சொல்லுடா,
சரி அதெல்லாம் ஓகே,
ம்
மருமட்ட சொல்ல வேணாம்னு சொல்ல, நீ சொல்லு.
அதை விடுங்க. நீங்கள் யோசிச்சு இந்த காக்கா கி கி கூல நீங்கள் யோசிச்சு வச்சிருக்க பேர் என்னது?
அப்பத்தா வாயில சொல்கிற, நீ சொல்லி
ம் ம்
காத்தமுத்து.
கத்தியா பேர் எப்படி இருக்குன்னு.
என்னம்மா சிரிக்கிறிய காத்தமுத்துன்னு சொல்லிட்டு? காத்தமுத்தெல்லாம் ஒரு பேராம்மா? காத்தமுத்து சொரிமுத்துன்னு என்னப்பா பேர் இது காத்தமுத்து?
ஏடா அவ சிரிச்சதுக்கா நீ காத்த முத்து சொறி முத்துங்கிறியா?
ம் என்ன அந்த பேருக்கு என்னம்மா
ஏ அந்த பேர் வந்து இப்போ நம்ம காத்த முத்துங்கிற வந்துட்டு
அந்த பேரு?
நான் என்ன சொல்றேன் தம்பி, நான் சிரிச்சது காரணம் நீ ஒரு மாதிரி மூஞ்சிய வச்ச, அதனால எனக்கு சிரிப்பு வந்துச்சு.
அதுக்கு இல்லை, அந்த பேருக்கு என்னம்மா பிடிச்சிருக்கிறீங்களே மதமா கேட்குறேம்மா.
பேரு சூப்பர் பேரு. இந்த வாரு அன்னைக்கு வந்து என்ன ஒன்றானாக்கா நாங்கள் சுருக்கமாக பண்ணுறோம், நான் இந்த பேர் வைப்போம் அந்த பேர் வைப்போம்னு வச்சாங்க.
ம்
நான் அப்படியெல்லாம் யோசிக்கலை. அப்போ உள்ள நாலேஜுக்கு உள்ளதை வந்து இப்போ இப்போ கொண்டு வந்துட்டாங்க.
இல்லை இப்போ எப்படி கூப்பிடுவிய?
இப்போ உள்ளதை கொண்டே குப்பையில் போட்டாங்க.
ம்
காத்து எங்க வர்றா காத்துனா கூப்பிடுவிய? காத்து இங்க வாடான்னு.
காத்தமுத்து வாப்பா அப்படித்தான் சொல்லுவோம்.
காத்தமுத்து காத்தமுத்து என்னம்மா பேர் காத்து?
ஆ
காத்தமுத்துக்கு மீனிங் தெரியுமாப்பா?
அதெல்லாம் எதுக்குடா, வாக்கில் நுழைஞ்சா போதும்டா. வாக்கில் நுழையிற பேரை வைடா, நல்ல வசதி வாய்ப்பா இருப்பேன் அவன்.
ஒரு நிமிஷம் நான் அவள்கிட்ட கேட்பேன், அவளோட அவளோட முடிவையும் நான் கேட்பேன்.
இருடி கத்தாடி நீ
அவளை கேட்காம என்னால் இந்த முடிவு எடுக்க முடியாது. ஏன்னா அவள் என்னுடைய வந்து மனைவி, எனக்கான துணைவி.
மனைவி.
ஸோ நான் அவளை கேட்கணும்.
நீ இப்போ சொல்லி தாண்டா உன் பொண்டாட்டிங்கிறது எங்களுக்கு தெரியும், இல்லைன்னா தெரியாதுடா.
ம்
நாங்கள் பார்த்து தாப்பு உங்களை தாலி கட்ட சொல்லியிருக்கான்.
ம்
நீ மாமாவும் அத்தையும் இப்படி பேர் சொல்லியிருக்கான்னு சொல்லு.
அவளே ஒரு வழிக்கு வந்தாலும் நீ பேசுகிற பேச்சை பார்த்தாக்கா அவள் மாறிடுவா
அதுக்கு மேலே
இல்லைம்மா
அவருக்கு.
என்ன சொல்லுதுன்னு பார்ப்போம்.
அம்மா, நான் வந்து அட்ஜஸ்ட் பண்ணி அவளை இது பண்ணிடுவேன் சரியா. ஆனால் நீங்கள் வச்சிருக்க பேர் காத்த முத்துன்னு இருக்கு பாருங்க, அதுதான் எனக்கு முத்து முத்துன்னு முத்துது.
அது ஏன் நீ தப்பா ஏன் யோசிக்கிற? சூப்பர் பேருன்னு நீ பேசலையே அவள்கிட்ட அப்படியே பிரெயின் வாஷ் பண்ணிடணும் அவளை.
அம்மா காத்த முத்துங்கிற பேரை வச்சு நான் என்னென்னமா பிரெயின் வாஷ் பண்ணுவேன்.
ஏ என்ன பேசுற? எங்க சித்தப்பா மயனுக்கு காத்தமுத்துருந்தே வச்சிருக்கா, எங்க அத்தை மயனுக்கு காத்தமுத்துருந்தே வச்சிருக்காங்க.
அம்மா எனக்கு நாங்கள் எப்படி பேர் வைக்கணும்னு நினைக்கிறேன்னா யாருக்குமே வைக்காத பேர் வைக்கணும். நீங்கள் என்னன்னா ஊர்பட்ட பேர் காத்த முத்து காத்த முத்துன்னு வச்சா என்னம்மா என்னம்மா
ஏ காத்தமுத்துன்னு இருக்கிற பேர் எல்லாமே கொடி எடுத்தாண்டா பறக்கிறாங்க எல்லாரும்.
சரிப்பா. ஆ நான் அதை தாண்டா யோசிச்சேன்.
அதாவது காத்த முத்துன்னு இருக்கவங்க எல்லாமே கொடி கட்டி பறக்குறாங்க.
ம் செல்வா கோடை.
நல்ல வசதி வாய்ப்பா இருக்குதுடா ஐயா, அப்பதான் அப்படி பாத்துக்கிறதுக்கு.
நான் அவள்கிட்ட ஃபஸ்ட்டு பேசி பார்க்குறேன், பேசி பார்க்குறேன் முடிவு சொல்கிறேன் சும்மா.
ஆ
ஆனால் அந்த பேர் விஷயத்தில் ஒருவேளை அவள் தான் வைக்கணும்னு முடிவு எடுத்தா அப்படின்னா நம்ம அதில் தலையிட வேணாம்னு நினைக்கிறேன்.
ஏய் நீ இப்போவே இங்கே
நான் அப்படியெல்லாம் விட்டு கொடுக்க முடியாது.
சரி நான் பார்க்குறேன். சரி நான் பார்க்குறேன் பார்க்குறேன்.
அதுக்கிட்ட கலக்கிறதுக்கு முன்னாலே நீ என்னடா நம்ம தலையிடக்கூடாது பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்டு இருக்க.
சரி நான் சரி இப்போ இந்த முடிவு வந்து அப்பா எடுத்தாரா நீங்கள் எடுத்தீங்களா காத்தமுத்து?
ரெண்டு பேரும் சேர்ந்தே எடுத்தான். உறுதியான முடிவு நான் தான்.
ரெண்டு பேரும் சேர்ந்து எடுத்தீங்க.
ம்
சேர்ந்து எடுத்தலப்பா நான் போய் ஐயர்கிட்ட பார்த்து வந்தேன், சொன்னேன். அப்புறம் பல பேர்களை இதை எழுதும்போது காத்தமுத்துங்கிற பேரை உங்கள் ஆத்தா ஒன்று பெத்தவ தான், பத்து மாதம் சுமந்து பெத்தவ தான் தேர்ந்தெடுத்திருக்கா.
ஐயா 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 காத்தமுத்து நான் போய் பேசிட்டு வரேன் அவள்கிட்ட.
பேசு.
ம் பிரெயின் வாஷ் பிரெயின் வாஷ் பண்ணிடவா?
ஆமா, நம்ம வச்சதாண்டா சட்டம்.
ஆ ம்
ஆ வந்தாச்சுன்னு சொன்னா நம்ம வீட்டுக்கு தான் அடங்கி ஒடுங்கி இருக்கணும். பேசுடா.
ஆமாம்.
நீ எங்கள் பேரில் போடுறா அதுக்கிட்ட சொல்கிறா, இப்படி சொல்கிறா அம்மா அப்பான்னு
அதுக்குன்னு காத்த முத்து சூ காத்த முத்து சூத்திர முத்து வைப்பாங்க.
பாருங்க, பேச்சு அசிங்கமாக பேசிட்டு போகிறேன். பாருங்க, நல்ல பேரை தானே வச்சோம், அசிங்கமாக பேசிட்டு போகிறேன் பாருங்க.
முணங்கிக்கிட்டே போகிறேன் அவன்.
அறிவு கட்டணும் சி ஜென்மத்துக்கு.
ஈடியா கிட்ட கலந்துட்டு வர, நீ சும்மா ரெடி
இதுவே நம்மள்ட்ட இவ்வளோ சவடால் பேசிட்டு போதே, இந்த சவடால் அங்கே போய் பேசினாக்கா அப்போ அப்படியே அறக்கட்டிடுவா.
சரி பேசிட்டு வாரேன்.
பார்த்தீங்களாங்க? ஏங்க உங்கள்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருக்கேன், தலையை சுற்றிட்டு என்ன இவ்வளோ நேரம் கதை சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
சொல்லு சொல்லு,
சரி சரின்ட்டு இங்கே இருந்து யோசிக்கப்படாதா? நான் உள்ளே போய் அரை மணி நேரம் யோசிச்சுட்டு வரேன்ட்டு போகிறேன். நான் எதுக்கு போகிறேன்?
எதுக்கு போகிறேன்?
இங்கே பொண்டாட்டிக்கிட்ட பேசி முடிவு எடுக்கிறதுக்கு. அவள் என்ன சொல்கிறான்னா அவள்கிட்ட நோட் பண்ணி கேட்டு கொண்டுக்கிட்டு வந்து நம்மள்ட்ட தாக்க சொல்கிறதுக்கு போகிறேன். அப்போ எவ்வளோ தெளிவாக போகிறேன் பற்றியில. பொண்டாட்டிக்கு இப்போவே அடங்கி திட்டானே. என்னங்க என்னங்க பண்ணுறது?
இரு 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 இரு. இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு? நீ என்ன பண்ண? என்னைய தலையத்தானடி ஆட்ட சொன்னேன். அதை தாண்டி அவன் செய்ய போகிறேன். வரட்டும் பார்ப்போம். பொறுத்து பொறுத்துடி, அவசரப்படாடி. நீ செஞ்சாதான் அங்கே போய் கேட்டு கலந்துக்கிட்டு வருவேன்.
அவளுக்கும் எனக்கும் தோதா?
அவள் நானும் தோதான்னு கேட்குறேன். நீனும் பொம்பளை தான், அதுவும் பொம்பளை தானே. அதை மறந்துட்டியோ? இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னால் என்ன சொன்ன நீ? நான் செலக்ட் பண்ணிட்டேங்கிற. ரெண்டு பேரும் தானே சேர்ந்து செலக்ட் பண்ணுறோம்னு சொன்னா, இப்போ நான் பண்ணிட்டேன் நீங்கள் கேளுங்கன்னு சொல்கிற. என்னைய தலையாட்ட வச்சுட்டா இல்லை? அப்படித்தான் அவன் தலையாட்டுவேன் பாரு, பொறுத்துருந்து பாரு.
உங்கள் நேரம் நீங்கள் பேசுவீங்க. உள்ளே போயிருக்கேன்ல, அவன் பேசிட்டு வரட்டும். என்ன சொல்கிறானோ அப்போ ஒத்து வந்தால் பார்க்குறது, இல்லையா பங்காளிகளை கூப்பிட்டு வச்சு பஞ்சாயத்து பண்ணிடுறது. என்னென்னதே முடிவெடுத்தாலும் நான் நினச்ச பேர் தான் நம்ம ரெண்டு பேரும் ஒத்துழைச்சி பேசி வைக்கிறோம்.
சரி.
ம் வாங்க. உள்ளே போனவன் இன்னும் ஆளை காணோம். என்னதான் பேசி முடிவெடுக்கிறான்னு நம்மளும் போய் பார்ப்போம். எந்திரிக்க. இதிலே உட்காந்துக்கிட்டு நம்மளா பேசி பேசி கதையாக போகிறதில்ல. எந்திரிக்க.